என்னங்க, ஒரு சூப்பர் ஸ்டாராக சொல்கிறோம், அவர் நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெரிச்சு ஓடி இருக்கிறாரு. ஒரு சூப்பர் ஸ்டாருக்கே இந்த நிலமை அப்படின்னா மற்றவங்க யார் தான் பேசுவா, யார் தான் பேச போகிறாங்க? இந்த modi கவர்மெண்ட்டை பற்றி வேறு யார் தான் பேச போகிறாங்க? மக்கள் நன்கு அறிந்த ஒரு தலைவர், ஒரு ஒரு மிகப்பெரிய நடிகராக தமிழ்நாட்டில் வலம் வந்தவர், தொண்ணூறுகளில் அவருடைய நடிப்பிற்கு பல வகையான ரசிகர்கள் உள்ள இந்த நடிகர் நேற்றைய தினத்தில் ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறார். தலைதெறிக்க ஓடி இருக்கிறார். வேண்டாம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆல்ரெடி யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்து, அதாவது ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் நினைக்கிறேன், யோகி ஆதித்யநாத் காலுக்கு விழுந்து பெரிய அளவில் சர்ச்சையானதற்கு பிறகு இந்த super star Rajinikanth அவர்கள் நேற்றைக்கு இமயமலை செய் சென்றிருந்த போது அந்த ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது. அந்த கலவரத்தில் அவர் அநேக்கா நழுவி இருக்கிறாப்புல, இவரா இவரா இதுவா இதுவா, என்னடா இவரா இவரா இதுவா இதுவா அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மூன்று நாள் பயணமாக இங்கே இமயமலை, rajini ஒரு பக்கம் இமயமலை போகிறாரு, இமயமலை தான் போகணும், modi எதற்காக தமிழ்நாடு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி அரசியல், இது திசை திருப்ப பார்க்கிறார் modi அவர்கள். ஏன்னா வாரணாசி தொகுதியில் அவர் ஜெயிக்க மாட்டார் அப்படின்ற, ஜெயிப்பார் ஆனால் மோஸ்ட் மோஸ்ட்லி வந்து அவர் ஜெயிக்க மாட்டாருன்ற மாதிரி பாசிட்டிவ் ரிசல்ட்டாக வரலை அப்படின்றதுக்காக செய்தியை திசை மாற்றுவதற்கு, அதாவது பாஜக படுதோல்வி அடைந்து விடும் என்ற பயம் மோடிக்கே வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி செய்திகள் போடுது. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம இந்த தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் rajini இமயமலை தொடங்கி modi அவர்கள் தமிழ்நாட்டில் விவேகானந்தா இல்லத்தை தியானம் வரைக்கும் ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, Rajinikanth அவர்களுடைய மகள் மேடைகளில் இந்த மாதிரி எங்கள் அப்பா சங்கி இல்லை, எங்கள் அப்பா சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெளிப்படையாக பேசி அந்த வீடியோ இந்த விஷயம் மிக மிகப்பெரிய அந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் ஒரு பேசப்படும் பொருளாக மாறியதை நம்மளால் பார்க்க முடிந்தது. இப்போ என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்தி, அதாவது ஒரு பிரபலத்தை எங்கே பார்த்தாலும் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பது, அவர்களுடைய பதிலை வாங்குவது ஒரு ஒரு வழக்கமான ஒரு செய்தி. அந்த தருணத்தில் நேற்றைக்கு வேட்டையன் பட அந்த ஷூட்டிங் முடிஞ்சிட்டு rajini அவர்கள் இமயமலைக்கு, அவர் அப்படி தான் எப்போதுமே ஒரு படத்தை முடிச்சிட்டாருன்னா அழகா ஆயா ரிலா ரிலாக்ஸாக இருப்பார். ஏன்னா கோடி கணக்கில் சம்பளங்க, ரிலாக்ஸாக இருக்கார். திடீர்னு பார்த்தா இமயமலை போயிடுவார், ஆன்மீக பயணம்னு சொல்லுவார். அந்த ஆன்மீக பயணம் போகிறீங்களே, இந்த ஆன்மீக பயணத்தில் உங்களுக்கு கடவுள் என்ன தரிசனம் கொடுத்தாரு அப்படின்றத என்ன பண்ணுறாங்க, பத்திரிகையாளர் போய் மைக்கை நீட்டுறாங்க. கேள்வி என்ன அப்படின்னா, மீண்டும் மோடியா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அதற்கு நோ பொலிட்டிக்கல் கொஸ்டின் அப்படின்ட்டாரா. சரி ஓகே, பொலிட்டிக்கல் கொஸ்டின் வேணாம், இசை ஒரு சினிமா உங்கள் உங்கள் துறைக்குள்ளேயே ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, கவிதையா இசையா அப்படின்னு சொல்லி ஒரு இது போயிட்டுருக்கு. இப்போ தானே சொன்ன நோ மோர் கொஸ்டின், மாட்டி விட பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லி ஓடி இருக்கிறார். முதல்ல இது நாள் வரைக்கும் modi அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பாஜகவுக்கு ஆதரவாக பல கருத்துக்களை செய்த இந்த rajinikanth அவர்கள் இப்போ ஏன் மௌனம் சாதிக்கிறாரு? ஏர்போர்ட்டில் சொல்லிட்டு போறாரு, இந்த மாதிரி வந்து புதிய இந்தியா வேணும் அப்படின்னா உங்களுடைய பாயிண்ட் வந்து எப்படின்னா modi அவர்கள் வரக்கூடாது, ஒரு புதிய பிரதமர் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா? modi அவர்களை நீங்களே வேணான்னு சொல்றீங்களா அப்படின்ற பேச்சுக்களுக்கு மீண்டும் மீண்டும் rajini rajini அவர்கள் உட்படுத்தப்படுகிறார். ஒன்று, அவர் பதில் சொல்லிட்டு போனாலும் பிரச்சனை, பதில் சொல்லாமல் அமைதியாக போனாலும் பிரச்சனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசாத ஆள் கிடையாது, அவர் ஒன்றும் அஜித்குமார் கிடையாது. எந்த மீடியா முன்னாடி வந்து பேசி எந்த ஒரு அரசியல் கருத்துக்களையும் கூறி அவர் ஒன்றும் அஜித்குமார் கிடையாது. அவர் வந்து ஒரு நடிகர், super star Rajinikanth அவர்கள் எல்லா பொலிட்டிக்கல் கருத்தையும் அப்பப்போ சொல்லி வந்தவர் இந்த rajinikanth அவர்கள். ஆக இந்த மாதிரி பாஜகவுக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள், இங்கிருந்து யோகி ஆதித்யநாத் காலில் விழுவர் இந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் இங்கே மீண்டும் மோடியா அப்படின்ற கேள்விக்கு உங்களால் ஏன் பதில் சொல்ல முடியலை? உங்களுக்கே பயம் வந்துருச்சா? ஆஹா, modi அவர்கள் வாஸ் அவுட் ஆக போகிறாரு, ஏன்னா பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டுக்கு போடலை, ஆண்டுக்கு பத்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கல, இன்னும் பெட்ரோல் விலை, டீசல் விலை, இன்னும் என்னென்ன விவசாயிகளுக்கு கடன் ரத்து பண்ணலை, விவசாயிகளுக்கான அந்த வேளாண்மை புதிய திட்டம் கொண்டு வரல, புதிய கல்விக் கொள்கை திட்டம், நீட் தேர்வு, இப்படி பல வகையான விஷயங்களை கொண்டு வந்து மாணவர்களையும் சரி, ஏழை எளிய மக்களையும் சரி, அப்பாவி மக்களையும் சரி, ஒரு எப்படி சொல்றது, ஒரு பதபதைக்க வைத்த அரசு இந்த பாஜக அரசு. போராட்டம் பண்ணால் அவர்களை வந்து தேச துரோகி, சட்டவிரோத துரோகி அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கதையை கொடுப்பாரு இந்த அமித்ஷா அவர்கள். நல்லாவே தெரியும் அந்த ஜெண்டா பாய். அப்பேற்பட்ட நபர்களை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்ற ஒரு தெளிவு வேணும் இல்லை? ஏன்னா உங்கள் ரசிகர்கள் உங்களை ரசிக்கிறாங்க, நீங்கள் போகிற படத்திற்கு அவ்வளவு ரசிகர்கள் வராங்க, ஆனால் ஏன் நீங்கள் நழுவுறீங்க? அந்த கேள்விக்கு மீண்டும் மோடியா இல்லை இல்லை modi வரக்கூடாது, ஏன்னா modi பத்து ஆண்டுகள் ஆண்டுட்டாரு, போதும், அவருக்கு வயசாயிருச்சு, ஓய்வு எடுக்கட்டும், இன்னுமா வந்து என்ன பண்ண போறாரு, இன்னும் ஒரு புதிய தலைமை தேவை. புதிய தலைமை மீன்ஸ் பாஜகவா இந்தியா கூட்டணியா அப்படின்ற கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன மிஸ்டர் super star Rajinikanth அவர்களே? நீங்கள் நைசாக நழுவிய காட்சி உங்களுக்கு உங்கள் கண்ணில் பயத்தை பார்த்த மாதிரிலாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சங்கி rajiniயா இருந்தவரை இப்போ வந்து சிங்கி rajini ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆல்ரெடி சங்கி, அவங்க பொண்ணே வந்து மேடையில் ஏறி பேசி எங்கள் அப்பா சங்கின்னு சொல்லாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, போது வருதுன்னு சொல்லி புலம்புனாங்க. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து மாட்டிருக்கிறாப்புல. அந்த ஆதித்யநாத் இஷ்யூ தொடங்கி சங்கி இஷ்யூ தொடங்கி இப்போ தான் அமர்ந்து முடிஞ்சு rajini பற்றி பேசலை, அதுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிட்டோம் நேற்றைக்கு வந்த ஒரு பதிலில். இந்த மாதிரி மைக்கில் பேச கேட்கும்போது சொல் சொல்ல வேண்டியதானுங்க, இந்தியா கூட்டணி வரட்டும், இல்லை யாருனாலும் வரட்டுங்க, வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும், சிம்பிள், முடிஞ்சு போச்சு. அவர் மோடியா இந்தியா கூட்டணி என்று சொல்ல தேவையில்லை. மக்களுக்கு நன்மை செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அந்த உயர் பதவிக்கு பிரதமரனுடைய நாற்காலியை அங்கீகரிக்க அலங்கரிக்க போவது யாராக வேணால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். நோ கமெண்ட்ஸ். என்னது இது நோ கமெண்ட்ஸ்னு? என்ன மாதிரி சாமானிய ஆள் பேசுகிற வார்த்தையா அது? ஏங்க, ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்க, மக்களால் போற்றப்படக்கூடிய, மக்களால் ரசிக்கப்படக்கூடிய ஒரு நபர், நீங்கள் நோ மோர் கமெண்ட்ஸ்னால் என்னது இது? இது என்ன ஒரு வார்த்தை, என்ன ஒரு அர்த்தம்னு தெரியல. ஏன்டா நோ மோர் கமெண்ட்ஸ்னு சொன்னார், அதுக்கு எதுக்குடா இவ்வளோ பெரிய வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொலிட்டிஷியன் பேசுகிறத விட ஒரு நடிகர் பொலிட்டி பொலிட்டிக்கலை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அரசியல்வாதி எப்போதும் அரசியல் மட்டும் தான் பேசுவான். ஆனால் சினிமா துறையில இருந்து நான் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நபர் அரசியல் பேசுகிறாருன்னா ரசிகனாக இருக்கக்கூடிய எனக்கு எந்த மாதிரி தோற்றங்கள் வெளியாகும்? ஏ என் தலைவனே பாஜக ஆதரிக்கிறான்டா, இப்போ நானும் பாஜக ஆதரிப்பேன், அப்படி தானே போகும். ஆனால் rajini அவர்கள் அதை சொல்லாமல் போயிருக்கிறார். ஓகே, இதில் ஜி அவர்கள், மோடிஜி அவர்கள் மூன்று நாள் பயணமாக இங்கே கன்னியாகுமரிக்கு விவேகானந்தா இல்லத்தில் இச்சு கூட முழுங்காமல் மூணு நாளும் வந்து தியானம் இருக்க போவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இப்போ எதுக்கு தியானம், இந்த நாடகம் எதுக்கு? தமிழர்களை திருடர்கள், தமிழர்கள் தான் ஒட்டுமொத்தமாக வந்து சாவியெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க, தமிழர்கள் வந்து என்னென்னமோ தமிழர்களை அவ்வளவு இழிவாக அவ்வளவு கொச்சையாக பேசி இந்த பிரதமர் நரேந்திர மோடி இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். அது மதுரையில் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கருப்பு கொடி வந்து கோ பேக் modi அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே தன்னுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு எல்லாரும் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா தமிழர்களை ஒரு மாநிலத்தில் இழிவாக கொச்சையாக பேசுவது, அதே தமிழ்நாட்டில் வந்து நான் தியானம் பண்ண போகிறேன்னு சொல்லி உனக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? தமிழர்கள் இந்த நாட்டுக்கு இந்த மாநிலத்துக்கு வந்தால் ஒரு பேச்சு, உத்தரப்பிரதேசத்துக்கு போனால் ஒரு பேச்சு, மகாராஷ்டிராவுக்கு போனால் ஒரு பேச்சு, ராஜஸ்தானுக்கு போனால் ஒரு பேச்சு. உங்கள் இதில் உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறீங்க, இந்த மாதிரி இஸ்லாமியர்கள்லாம் வந்து உங்க தான் நிறைய சொத்துக்களை சேர்த்துருக்குறாங்க, காங்கிரஸ் சொத்துக்கள் வந்து இஸ்லாமியர்கிட்ட தான் கொடுத்துச்சுன்னு சொல்லி பேசுறீங்க. என்ன ஆதாரம் இருக்குது அதற்கு? நீங்கள் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை நேரடியாக மிக வெளிப்படையாக போர்ட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும் பொழுதே அவ்வளவு துணிச்சலாக உங்களால் பேச முடியுது அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையமும் இங்கே இருக்கக்கூடிய நடவடிக்கை இருக்கக்கூடிய எல்லாமே யாருக்கு ஆதரவாக இருக்கிறது? உங்களுக்கு ஆதரவாக தானே இருக்கிறது. அவ்வளவு பேச்சும் பேசுவீங்க. தமிழ்நாட்டில் வந்து நான் தியானம் பண்ண போகிறேன், மூணு நாள் தியானம் பண்ண போகிறேன், என் ரிசல்ட்டே மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறீங்க. இது என்ன விதத்தில் நியாயம் மிஸ்டர் modi அவர்களே? நீங்கள் கொஞ்சமாவது உங்களுடைய எலெக்ஷன் ரிசல்ட்டை திருப்பி போட போகுதுன்னு நல்லா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா எத்தனை உளவுத்துறை இருக்கும், எவ்வளவு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அத்தனை பேருக்கும் இந்த விஷயம் வந்து மிக தெளிவாக போயிருக்கும். modi அவர்கள் இந்த டைம் படுதோல்வி அடைய போகிறார், modi என்ற பின்பம் உடைக்கப்பட்டது, modi என்ற கண்ணாடி நொறுக்கப்பட்டது அப்படின்றது மக்கள் மத்தியில் மிக தெளிவான ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா modi அவர்களுக்கு இயல்பாகவே அது தோன்றிருக்கும், என்ன இவ்வளோ நாளுக்கு மோடியினுடைய குடும்பம் modi நானூறு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோமே, இப்போ நூறு கூட வரான்னு சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை நூற்றி ஐம்பது சீட்டு வந்தாலே இது பெரிய விஷயன்ற மாதிரி சொல்கிறாங்களே. ஏன்னா மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்றது உளவுத்துறை மூலியமாகவோ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மூலியமாகவோ modi அவர்களுக்கு இந்த விஷயம் போயிருக்கும். அதாவது ஏழு கட்ட தேர்தல்ன்றது இருக்கு இல்லையா, அது மோடியினுடைய ஒரு எப்படி சொல்றது ஒரு சௌகாரியத்துக்காக அனுமதிக்கப்பட்டது, செயல்படுத்தப்பட்டது. தேர்தல் ஆணையம் அவருடைய அறிவுரையின் பேரில் அந்த ஏழு ஏழாம் கட்ட தேர்தல் ஒன்றாம் தேதி முடிய போகிறது. அதோடு இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிய போகிறது, நாலாம் தேதி ரிசல்ட். அதனால தான் rajini அவர்கள் இன்னும் ஆறு நாளில் எனக்கு செஞ்சிடாதீங்கடா, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி தப்பிச்சு போனதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன் நம்ம ஏதாவது modi தான் வரணும்னு சொல்லி ஆறாம் தேதி இந்த நாலாம் தேதி ரிசல்ட்டில் ஏன் நம்ம ஏதாவது modi தான் வரணும்னு சொல்லி இந்த ஒன்றாம் தேதி ஏழாம் கட்ட தேர்தல் முடிகிற வரைக்கும் அது நம்மளை வச்சு செய்வாங்க, எதுக்கு நம்மளுக்கு அன்பு, நாலாம் தேதி ரிசல்ட் மாறி போச்சு அப்படின்னா நம்மளால் பேச முடியாது அப்படின்றத modi அவர்கள் தெளிவாக, ஒருவேளை modi கவர்மெண்ட் வந்தால் தனக்கு ஜனாதிபதி பதவி வரும்னு எதிர்பார்க்கிறாரா என்னமோ தெரியல. மேபி என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த மூணு நாட்கள் தியானத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? rajiniயினுடைய இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஓடியதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.